ஹலோ சார் இப்போ அருண் வந்து இந்த படத்தில் சிரமம் பட்டு நடித்து படம் சக்ஸஸ் ஆகியிருக்கு பேசப்பட்டிருக்கு இதே நிலையில் வந்து சூர்யா நடிச்சிருந்தா இன்னும் எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு கூடியிருக்குன்னு நினைக்கிறீங்களா அந்த படம் பெரிய ஹிட் ஆகிருக்குன்னு நினைக்கிறீங்களா இப்போ இந்த படம் ஹிட் ஆயிருக்குல்ல இன்னார் நடிச்சிருந்தா இன்னார் நடிச்சிருந்தா அமிதாப் பச்சன் நடிச்சிருந்தா ஷாருக் கான் நடிச்சிருந்தா அப்படி அது எதுக்கு பேக்கில் போகணும் ஒன்ஸ் முடிஞ்சு போச்சு ரிலீஸ் ஆகிடுச்சு ஹிட் பண்ணி கொடுத்துட்டிங்க அப்புறம் திரும்ப நம்ம ஏன் பேக்கில் போய் திரும்பி பார்க்கணும் சரி அப்படின்னு ஒரு சார் இப்போ இந்த பாலடைஞ்ச கிணத்துலேருந்து நிறைய புல்லுகள் மேலே வரும் அதில் ஒரு பழகம் வரும் அந்த பழகத்தில் நான் இருக்கும் இடத்து செல்வம் குளிக்கும் அப்படின்னு ஒரு காமெண்ட் பண்ணுற மாதிரி பண்ணியிருப்பீங்க அதேமாதிரி பெரியார் சிலையை சோத்து கையில தூக்கிட்டு வருவார் பிள்ளையார் சிலையை பிச்சை கையில் தூக்கிட்டு வருவார் அப்போ இதில் ஏதாவது உங்களுக்கு எப்போதுமே கொஞ்சம் நாத்திகரத்தில் உடன்பாடு உள்ளவனிங்க இந்த மனநிலையை எப்படி பண்ணிடுதுங்க என்ன காரணம் சோத்து கை நொட்டாங்க சொல்லி ரொம்ப திங்க் பண்ண வேண்டாம் ஏதோ ஒரு கை ரெண்டும் கை தானே ஏதோ ஒரு கை ரெண்டு இடுப்பு அவ்வளோதான் அதில் தூக்கிட்டு வர்றது சார் அடுத்த படம் இந்த படம் ஹீரோ யார் அது இந்த பரம்பரை நீங்கள் முந்தையே எடுக்கணும்னு பேசிட்டு இருந்தீங்க அது அது குற்றப்பரம்பரைன்றது நான் முன்னாடியே சொல்லிட்டேன் அந்த அந்த மீட்டுக்கு நீங்களும் வந்திருந்தீங்க அட் பரம்பரை இல்லை எழுதப்பட்ட கதைன்னு நான் சொல்லிட்டேன் இப்போ திரும்ப அந்த பரம்பரையை பற்றி பேசி பிரயோஜனம் இல்லை அதை எடுக்க போகிறதும் இல்லை அடுத்த படம் சார் அடுத்த படம் இந்த படம் யார் ஹீரோ இன்னும் எதுவும் முடிவாகல என்ன பார்த்தா அவ்வளோ பயமாகவும் இருக்கு இல்லை பொதுவாகவே எல்லாரும் கேட்குற கேள்வி கோகாரரு பட்டுன்னு பேசிடுவார் அது இதுன்னு அப்படி ஏதாவது நடந்திருக்கா அப்படின்னு சொல்லி சுரேஷ் காமாட்ச கேளுங்கள் இல்லை அருண் விஜிட்ட கேளுங்கள் இல்லை படத்தில் நடிச்சது யார்கிட்ட வேணாலும் கேளுங்கள் என்றைக்காவது ஒரு நாள் முகம் நான் கூட கெட்டுப்பாருங்க அது அவங்களே சொல்லட்டும் பதில் இருந்தாங்களே வராமல் ஏன் இருக்கிறாங்க நமக்கும் வந்து வெரைட்டி வேறு வேறு ஆர்ட்டிஸ்ட் கூட ஒர்க் பண்ணால் வேறு வேறு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்குங்களா ஆரியா பண்ணியிருக்கிறாரு சூர்யா பண்ணியிருக்கிறாரு நீங்கள் எங்கேயோ அங்கே போ போன முன்னு போனா ரொம்ப ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இரு அருணிஜி சார் நான் ஒரு கேள்வி கேட்குறேன் பல சார் உங்களுடைய எல்லா படங்களையுமே கேரக்டர் பேசப்பட்டிருக்கு பர்டிகுலர் அந்த ஹீரோக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் பவர் மாதிரி அதாவது ஒரு முற்கடன்தனத்தோடு இருக்காங்களே அதுக்கான காரணம் என்ன இல்லை சமூகத்தினுடைய இது மாதிரி இருக்கிற ஆட்களை நம்ம கொண்டு வரணும் அதர்வாவில் அதர்வா நடிச்சு பரதேசியில் வந்து ரொம்ப அப்பாவே தானே வர்றா எல்லா கேரக்டரும் அப்படி இருக்கிறது இல்லையே அதில் கூட பார்த்தீங்கன்னா அவர் ஒரு அகோரி மாதிரி நன்றி சார் நன்றி சார் பொங்கலுக்கு வெளிவந்த படத்தில் வாழ்த்துக்கள் உங்க படத்துல கிட்டத்தட்ட நான்கடவுள் படத்திலும் சரி இந்த சரி மாற்றுத்திறனாளிகளுக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் அதிகம் கொடுத்துருக்கீங்க அதுக்கு ஏதாவது காரணம் இருக்கா சார் அவங்களோட உலகத்தை காமிக்கணும்ல சும்மா பார்த்துட்டு விலகி கண்ணை முடிக்கிட்டு ஐயோ இன்னும் இப்படி இருக்காங்க ரொம்ப ஆளுக்காக இருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்துட்டு ஒதுங்கி போகக்கூடாது அவங்களோட உலகத்தை காமிக்கணும் அவங்களுக்குள்ள தான் நம்ம வாழ்கிறாங்க நமக்குள்ளே தானே அவங்களும் வாழ்கிறாங்க நம்மளை நம்பி தானே அவங்களும் வாழ்கிறாங்க ஸோ அதை காமிக்க வேண்டியது நம்மளோட கடமை தானே சார் இந்த விஷாலுக்கு உடல் உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி யூடியூப்லலாம் ரொம்ப இது வரும்போது நிறைய பேர் வந்து உங்களை குற்றம் சாட்டினாங்க நீங்கள் இந்த அவனியூவனில் அந்த கண் இது பண்ணனால தான் இவ்வளோ பிரச்சனைக்கு காரணம் அவ பாலா சார் தொடங்கி வச்சது தான் அவர் இந்தளவுக்கு உடல்நிலை கெடுத்திருக்குன்னு அதுக்கு என்ன பதில் சொல்லுவார் இது நான் என்ன பதில் சொல்கிறது டாக்டர் சர்ட்டிஃபிகேட் வேணுனா வாங்கி கொடுக்கலாம் அதே எப்படி கண்ணை யாரோ யாரோ என்கிட்ட சொல்கிறாங்க அப்போ நான் பார்க்கல கண்ணை வச்சு பிடிச்சி தச்சிட்டேன் அப்படின்னு அது எப்படியா கண்ணை பிடிச்சி தைக்க முடியும் இதெல்லாம் வந்து அவங்க அவங்களுக்கு தோன்றதா பேசுறாங்க அதெல்லாம் நம்ம கண்டுக்கிற வேண்டியதுல சார் அருண் விஜய் ஒரு கொஸ்டின் சார் சார் இப்ப நீங்க சினிமால ரொம்ப நாளாக இருக்கீங்க முற்போக்கான சிந்தனையும் உள்ளவர் அதே மாதிரி சீமானும் சினிமாலாம் இருக்காரு அவரும் ஒரு முற்போக்கான சிந்தனையாளர் இப்போ சமீப காலமா பெரியார பத்தி ஒரு அவதூறு கருத்து பரப்பிட்டு நிறைய இடத்துல ஒரு பரபரப்பாக கருத்தில் போயிட்டு இருக்கு அதுக்கு உங்களுடைய கருத்து என்ன என்ன நினைக்கிறீங்க அதை பற்றி பசங்க சரியா அவர் என்ன சொன்னாருன்னே இப்போ வரைக்கும் எனக்கு தெரியாது நேற்று நைட்டு கூட அவர்கிட்ட பேசினேன் பேசும்போது கூட அது என்னன்னே சொன்னீங்கன்னு நானும் கேட்கல அவரும் அதை பற்றி எதுவுமே என்கிட்ட அப்படி அந்த அரசியல் பேச மாட்டார் கூட என்கிட்ட பேசுற போது தம்பிங்கிற உறவு மட்டும்தானே தவிர அரசியல் எனக்கும் அவருக்கும் எந்த விதமான தொடர்பு இல்லை சார் நீங்க எல்லாருமே பாலுமேந்திரா சாருடைய சிஷியர்கள் எல்லாருமே நல்ல நிலைமையில இருக்கீங்க நீங்க சீமான் சாரு ராம் சாரு வெற்றிமாறன் சுகா குரூப் உங்க குருநாதர் பேர்ல சென்னையில் ஊர் நினைவு சின்னம் ஒரு சில ஒரு தெரு ஒரு விருது எதுவுமே கிடையாது சிஷ்யர்கள் நல்ல நிலைமையில இருக்கும்போது ஏன் குருநாதர் மறந்தீங்க மறந்தீங்கன்னு அப்படி சொல்லலாம் அவர் தான் நம்ம நமக்குள்ளே இருக்கிறாரு எங்களுக்குள்ள எல்லாருக்குள்ளேயும் இருக்கிறாரு ஆனால் அடுத்து ஆ அடுத்த தலைமுறைக்கு என்ன பண்ணணும் ஒரு சிலை வைக்கலான்னு சொல்ல வர்றாரு ஆ அது அரசாங்க முடிவெடுக்க வேண்டியது நம்மளே ஒரு தெரு உருவாக்கி நம்மளே பேர் வச்சோம்னு விடு விடுவாங்களா அதனால முறைப்படி தான் செய்யணும் சார் அருண் விஜய்ட் ஒரு கேள்வி அருண்ஜி சார் ரொம்ப நாளாக நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு விஷயம் பாலா சாரோட பண்ணணும் அப்படின்னு அது அமைஞ்சது என்ன விஷயத்தை கற்றுக்கிட்டீங்க பாலா சார்டேருந்து இந்த அனுபவம் எப்படி இருந்தது இல்லை ஒரு மறக்க முடியாத அனுபவம் ஒவ்வொரு விஷயமும் எனக்கு வந்து இதில் அவ்வளோ விஷயங்கள் கற்றுக்கிட்டேன் ஒரு கதாபாத்திரத்தோட ஆழத்தை புரிஞ்சுக்கிறது எப்படி அப்படின்ற ஒரு விஷயம் பாலா சார்டேருந்து அது ஒரு விஷயம் கற்றுக்கிட்டேன் அதான் எனக்குள்ளே இருக்கிறத இது என்னால் பண்ண முடியும் அப்படின்னு என் என்ல்ஏ எனக்கு நம்பிக்கை கொடுத்தது பாலா சார் ஸோ ஐ திங்க் அதுக்கு நான் ரொம்ப நன்றிகள் பாலா சார் இந்த நேரத்தில் ஸோ எவ்ரி திங் இன்றைக்கி எல்லோரும் அப்லாட் பண்ணுறாங்க எல்லாருமே சொல்கிறாங்கன்னா அது பாலாசார் எனக்கு என்க்குள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு அதை வெளியில் கொண்டு வந்தார் ஸோ தேங்க்யூ ஸோ மச் பாலாசார் பாலாசார் உங்களுடைய படங்கள்லாம் கிளைமேக்ஸ் வந்து முதல் படத்துலேருந்து இப்போ வரைக்கும் ஒரு வன்முறை ஒரு வன் நான் ரொம்ப ரத்தம் ரொம்ப இயல்பில் நடக்காததாக இருக்க மாதிரி இருக்கேன் இந்த கோபம் யார்கிட்டேருந்து வந்தது ஏன்னா பாலுமேந்திரா மகேந்திரா சார்ட்டே இருந்தீங்க சார்ட்டை வந்து அந்த மாதிரி பழக்கமே கிடையாது இது எங்கேருந்து கற்றுக்கிட்டீங்க இது கற்றுக்கிட்டு வர்றதில்ல அது தவறான பதிலாக கூட இருக்கலாம் அது ரத்தத்தில் இருக்குது சார் இந்த படத்தினுடைய ஓப்பனிங் ஆச்சு ஹீரோ இன்ட்ரடக்ஷன் பண்ணும்போது ஒரு கையில் விநாயகர் ஒரு கையில் பெரியார் இருப்பார் அதை பற்றி சொல்லுங்கள் சார் அது அந்த படத்தோட கிளைமேக்ஸுக்கான ஒரு குறியீடு தான் கிளைமேக்ஸில் தங்கை இறந்ததுக்கப்புறம் படைத்தவனும் இங்கே கைவிரித்தானேன்னு முடியும் ஸோ ஆரம்பத்தில் என்ன அதுக்கு இதுக்கும் லிங்க் பண்ணுறதுக்காக ஒரு சின்ன குறியீட்டுக்காக அது வச்சுருந்துது பாலானா பொதுவாக வந்து நம்ம தமிழ் சினிமாவில் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் போயிட்டு ஏதாவது ஒரு சாங்காக வந்து எடுத்துகிட்டு வந்துடுவாங்க ஆனால் ரொம்ப நாள் ஆயிடுச்சு இப்போது அந்த பக்கம் போய் ஆனால் நீங்கள் முழு படமும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் அதுவும் கன்னியாகுமரியை சுற்றி அந்த களம் எப்படி அந்த தேர்ந்தெடுத்தீங்க அதுக்கு ஏதாவது ஸ்பெசிஃபிக் ரீசன் ஏதாவது இருக்கா இல்லை இது வரைக்கும் கன்னியாகுமரின்னு சொல்லி முன்னாடி பழைய படம் ஒன்று வந்திருக்கு அதுவும் மலையாள படம் நினைக்கிறேன் அதுக்கப்புறம் எதுவுமே எடுக்கப்படல ஸோ மற்ற களங்கள்லாம் எடுத்துட்டாங்க நிறைய திருநெல்வேலி மதுரை கோயம்புத்தூர் அது எல்லாமே எடுத்துட்டாங்க சென்னைலாம் எல்லாமே முடிஞ்சிடுச்சு அது ஒன்று மாத்திரம் பாக்கி இருக்கே அந்த அந்த கதைக்களத்தை எடுத்துக்கிறோமேன்ற ஒரு விருப்பம் தான் ஓகே சுரேஷ் காமாஜி பிரதருக்கு ஒரு கேள்வி பிரதர் இது வந்து ஒரு ஒரு ஆத்தென்டிக்கான இது விஷயம் கிடையாது பட் இருந்தாலும் ஒரு நடிகராக வந்து எல்லோரும் சிம்பு அப்ரோச் பண்ண பயப்படுவாங்க ஒரு டைரக்டராக வந்து பாலானவை அப்ரோச் பண்ண பயப்படுவாங்க ஆனால் நீங்கள் இந்த ரெண்டு பேரையுமே வந்து கரெக்டாக ஹேண்டில் பண்ணி ஒரு பேக் டு பேக் ஹிட் கொடுத்துருக்கீங்க இல்லை நிறைய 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 பேருக்கு கேட்ட கேள்வி நிறைய இடத்துல நான் பதில் சொல்லிட்டேன் இப்போ நீங்கள் உங்களுக்கும் சொல்கிறேன் அப்படிலாம் கிடையாது நம்ம சரியாக இருந்தால் மற்றவங்க சரியாக இருக்கும் அதை நம்ம இதையும் சொல்லிட்டேன் அதாவது ரிலேஷன்ஷிப்ன்றது கண்ணாடி தான் நம்ம சரியாக இருந்தால் மற்றவங்க சரியாக இருப்பாங்க இப்போ நீங்கள் நம்ம இங்கேயாவது உடனே தப்பு பண்ணுறோம்னும் போது அதை வந்து அவங்க அட்வான்டேஜ் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும் ஸோ நம்ம சரியாக இருந்தால் எல்லாம் சரியாக இருக்கும் நம்ம அடுத்தவங்களை குறை சொல்கிறத கூட நம்ம சரியாகிக்கணும் அவ்வளோதான் இவங்களுக்கு ஹேண்டில் பண்ண முடியும் அவங்கள ஹேண்டில் பண்ண முடியும் அப்படிலாம் கிடையாது ஹேண்டில் பண்ண முடியாதவங்க ஹேண்டில் பண்ணுற முடியும்னு நினைக்கிறவங்ககிட்ட வந்து படைப்பு திறன் இருக்காது அவ்வளோ ஒரு இது இருக்காது ஸோ அப்படியே நம்ம பார்க்க வேண்டியது இருக்குல்ல இப்போ நீங்கள் எல்லாரையும் நம்ம ஹேண்டில் பண்ண முடியும் ஆட்களை நம்ம சூஸ் பண்ணுறோன்னு வச்சுங்களேன் அவங்களோட திறமை இருக்காது ஸோ அப்படியும் பார்க்க வேண்டியதில்ல ஸோ அதனால் அதெல்லாம் ஒரு இது கிடையாது நம்ம நடந்துக்கிறதுல தான் இருக்குது அருணஜய் பிரதர் உங்களுக்கு ஒரு கேள்வி இப்போ ரீஸ் ஆயிடுச்சு அவர் அவருக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன் என்னை பற்றி இவ்வளோ பாசிட்டிவாக சொன்ன ப்ரொடியூசர் அவருக்கு மிக்க மிக்க நன்றி நீங்கள் இப்போ ரீசன்ட் டைம்ஸில் வந்து நிறைய அவங்க கெட்டப் சேஞ்ச் பண்ணிட்டீங்க ஆனால் இந்த படத்தில் நீங்கள் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் இன்ட்ரடியூஸ் ஆகும்போது இருந்த ஒரு அந்த கரல் ஹேர் தாடி வச்சு ஒரு அதான் ஆரம்பத்துக்கே போய் மறுபடியும் புதுசாக ஆரம்பிக்கிற மாதிரியான ஒரு ஃபீல் எனக்கு பர்சனலாக நான் ஃபீல் பண்ணேன் ஏன்னா பாலகனோட படத்துக்குள்ளே வரும்பொழுது திருப்பி ஒரு வேறு ஒரு வேர்ஷனில் நான் வரணும் இல்லை ஒவ்வொரு நடிகர்களும் வர்றாங்க அந்த மாதிரி நீங்கள் எதாவது ஃபீல் பண்ணீங்களா அவங்க கெட்ட எப்படி ஏன் இந்த மாதிரி பழைய இதுக்கு போனீங்க அப்படின்றது இல்லை பாலசர் ஒரு விஷயம் மைண்டில் வச்சுருந்தாங்க இந்த கதாபாத்திரம் இப்படி இருக்கணும் இப்படி பண்ணணும் அப்படின்ட்டு ஸோ அதுதான் அது பாலசரோட விஷன் தான் ஸோ அதுக்கு தகுந்தாப்பில் தான் நம்ம பண்ணோம் எனக்குமே வந்து டோட்டலாக நான் பண்ண இது வரைக்கும் பண்ண படங்களில் அப்படியே மாறுபட்டு பண்ணது தான் இன்றைக்கி இந்த பேர் கிடைச்சிருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஸோ அதுக்கு பாலாசுருக்கு தான் நன்றி வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் ரெண்டு மணி நேரம் அஞ்சு நிமிஷம் இருக்கா இருக்கா எல்லாமே ரெண்டே கால்குள்ள தான் இருக்கும் இது வந்து கதை சொல்லப்பட்ட விதம் குறிப்பாக அது கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போகும் ஃபாஸ்ட்டாக போகும்னா அப்படி அமைஞ்சேன் அம் காட்சியில் அடுத்தடுத்து அடுத்தடுத்து அப்படி அமைஞ்சதுனால அது உங்களுக்கு வந்து ரொம்ப சின்ன படம் மாதிரி தெரியுது ஆ ஆமாம் அது ஃபாஸ்ட்டாக போகிறதுனால அது உங்களுக்கு தெரியல சார் இங்கே சார் சார் வாழ்த்துக்கள் முதல்ல படத்துக்கு இந்த ஸ்டோரி வந்து ரியல் இன்ஸ்பிரேஷனாக சார் ஏதாவது நீங்கள் பார்த்ததா இல்லை பேப்பரில் மாதிரி வந்து தகவல் அடிப்படையிலையா அப்புறம் பர்ட்டிகுலராக ஹீரோக்கு அந்த மாதிரி டிஃபரண்டாக வச்சதுக்கான காரணம் என்ன சார் அந்த இன்சிடென்ட் வந்து ரியலாக நடந்தது ஆனால் சென்னையில் தான் ஆனால் நான் அந்த ஸ்கூல் பேர் சொல்ல முடியாது அந்த பிளைண்ட் ஸ்கூல் ஒரு பிளைண்ட் ஸ்கூலில் ஒரு அடுத்து என்ன கேட்டீங்க ஆ பேச வைக்காத ஒரு ரோல் கொடுத்துருக்கீங்க அவருக்கு வந்து பேசி பேசியே தான் இப்போ வசனத்தில் சொல் சொல்லி சொல்லியே தான் புரிய வைக்கணுன்ற ஒரு ஒரு கால இந்த காலத்தில் பேசாமலேயும் புரிய வைக்கலாம் அப்படின்னு எடுத்துக்கிட்ட ஒரு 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 முயற்சி பழம் சார் அந்த கதாபாத்திரம் வந்து தூக்கு தண்டனை கொடுக்குற அளவுக்கு சுப்ரீம் கோர்ட் நீதிபதி இல்லை அதுதான் அந்த காலத்தில் நடந்துருக்கு இல்லையா அந்த இடத்துல அது நடந்துருச்சு அப்படிதான் எடுத்துக்கிறன்னு தவிர அதுக்கு ஒரு காரணம் என்ன அப்படின்றது நம்ம தேட வேண்டியதில்லை பாலா சார் உங்கள் படங்கள் இல்லை பழைய படங்கள் பார்த்தாலும் இந்த படம் தான் பார்த்தாலும் ஒரு கிறிஸ்டியானிட்டியை வந்து கிண்டல் பண்ணுறீங்களா விமர்சிக்கீங்களா இல்லை வேறு பண்ணுறீங்களா தெரியல ஒன்று அவர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் இந்த பட கேரக்டரும் சரி அவனிவன்லையும் ஒரு நடிக்கிற மாதிரி வரும் அது வந்து உங்களுடைய ஒப்பீனியன் என்ன சொல்ல வரீங்க நடிகர் தலத்தையும் கிறிஸ்டியானிட்டியும் கிறிஸ்டியானிட்டியை சும்மா ஏதோ ஷட்டேர் பண்ணுறேன்ற மாதிரி நீங்கள் அதை தவறாக எடுத்துக்கிற கூடாது அந்த ஒரு பாட்டை கேட்டு பாருங்க ஆடியோவில் அந்த சின்ன பொண்ணு தங்கச்சி பாடுற பாட்டை கேட்டு பாருங்கள் அப்படி சொல்லவே மாட்டேங்க முழு பாட்டையும் கேட்டீங்கன்னா சொல்ல மாட்டேங்க நடிகர் தான் சிவாஜி நேசன் இதில் எதில் வந்தார் இதுக்கு முன்னாடி ஆ இல்லை ஒருவேளை அவரை எனக்கு ரொம்ப பிடிக்கும்ன்றதுனால அவரை கொண்டு வரணும் என்ன தெரில டைரெக்ட் சார் வந்து கடுமையான தண்டனைகள் வேணும் இங்கே தான் கடுமையான தண்டனைகள் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா ஏன்னா அரபு கண்ட்ரிலாம் இந்த மருந்து தண்டனை இருக்குது அது மாதிரி இந்த படத்தில் சொல்லியிருக்கீங்களே இதை விட கடுமையான தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஆசை வல சார் சார் இதுவரை தொடர்ந்து நாலு படம் பண்ணியிருக்கீங்க பட் எல்லா கதைக்களமும் கேரக்டரு பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி தெரியுதுன்னு ஒரு ஃபீலிங் இருக்குது ம் ம் நீங்கள் வந்து ஸ்ட்ரெயிட்டிஸ்ஸான பாலை நாங்கள் எப்போ பார்க்குறது ஸ்ட்ரெயிட் ஸ்டெய்ட்லிஸ்ஸான உங்களுக்கு பாலை சாராக எப்போ பார்க்குறேன் தேங்க் யூ ம் அப்படி ஒரு படம் எடுக்கலாமே ஒரு கதை இருந்தால் கொடுங்க எடுப்போம் இல்லை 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 இதில் தான் முழுமையாக இருக்கேன் ரெடி ஆகிட்டு இருக்கு மலானா ஆக்சுவலாக அந்த மலானா இங்கே படத்தில் ஃபுல்லாக இவர் அருண விஜயை பேசும்பொழுது அவங்க சிஸ்டர் தான் அவரை அவங்க ட்ரான்ஸ்லேட்டர் மாதிரி எல்லா விஷயங்களும் பேசிகிட்டு இருப்பாங்க எல்லாத்துக்கும் மற்றவங்களுக்கு புரிய வைக்கும் பொழுது ஆனால் கிளைமாக்சில் வந்து அந்த சிஸ்டர் இறந்த அந்த நேரத்தில் இவருடைய எமோஷன்ஸே வந்து ஒரு சாங்காகவே நீங்கள் கன்வே பண்ணியிருப்பீங்க அது ரொம்ப புதுசாக இருந்தது ஆக்சுவலி அந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு மாண்டேஜி தான் சாங் பண்ணுவாங்க பண்ணியிருப்பாங்க பட் அவங்களுடைய உணர்வுகள் அவங்க பேசுகிறத சாங்காகவே நீங்கள் கன்வே பண்ணியிருப்பீங்க அது ரொம்ப நல்லா இருந்தது இன்னொரு விஷயம் வந்துட்டு எப்படி நீங்கள் ஹீரோ கேரக்டருக்கு வந்து ஒரு அழுத்தமான ஒரு பயங்கரமான ஒரு கேரக்டராக போர்ட்ரேட் பண்ணுறீங்களோ அதே மாதிரி ஒவ்வொரு படங்களையும் ஹீரோயின் கேரக்டரையும் ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமாக ரொம்பவும் மற்ற படங்களில் இல்லாத அளவுக்கு நீங்கள் அழகாக போர்ட்ரேட் பண்ணுறீங்க இந்த படத்தில் ஹீரோயின் கேரக்டருக்கும் அவ்வளோ ரெஸ்பான்சிபிலிட்டி இருந்ததுன்னு படம் ஃபுல்லாகவே ஏன்னா ஃபஸ்ட் ஹாஃப்ல அப்புறம் அவங்க தான் அதை இவருக்கு ஈக்குவலாக அவர் வந்து அதை படத்தை தூக்கிட்டு இருக்காங்க அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் எப்படி உங்களுக்கு தோணுது அதே மாதிரி உங்கள் வயலன்ஸ் வந்து ஹீரோயின் மேலேயும் காட்டுறீங்களே ஹீரோ மூலமாக நீங்கள் கேட்டீங்க வயலன்ஸ் வந்து என்னோடய ஹேபிட்ன்னு அதாவது என்னுடைய குணம் அப்படின்றீங்க நம்ம அதாவது வில்லன்களை பழி வாங்கும்பொழுது ஆனா வந்து ஹீரோயின் மேலேயும் வந்து எல்லா படங்களையும் ஹீரோக்கள் வந்து வைலன்ஸ் காமிச்சிட்டு தான் இருக்காங்க இந்த படத்துலையும் அது பொண்ணு வந்து ஹீரோவோட அந்த இயலாமைய பேச காது எனக்கு தெரியாது இயலாமைய கிண்டல் அடிக்கிறா பொதுவா கிண்டல் வந்து சும்மா அவங்கள அவங்களுக்கெல்லாம் அப்படி இந்த மூக்க தொட்டாலே வரும் நம்ம மூக்கை நம்ம தொட்டாலே வரும் ஏதோ சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இருக்கும்போது நேருக்கு நேராகவே நான் ரொம்ப டீஸ் பண்ணி பேசுகிற அப்படிதான் அப்படி தான் அடிப்பேன் இல்லை இல்லை தனிப்பட்ட கருணையெல்லாம் ஒன்றும் கிடையாது மற்ற ஹீரோஸ்க்கு கொஞ்சம் விட கொஞ்சம் ஸ்ட்ராங் பர்ஸ் பர்சனாலிட்டி இல்லையா அருண் ஸோ அதனால் என்னால் ஈஸியாக வேலை வாங்க முடிஞ்சது அதனால் அது உங்களுக்கு கம்மியாக இருக்கிற மாதிரி தெரியுது இன்னும் நிஜமாக நிஜமாக எடுத்தோம்னா அது இன்னும் ஓவர் வயலன்ஸ் ஆகிடும் ஏன்னா இன்னும் பேலன்ஸ் இருக்குல்ல என்ப இருக்குது கிளைமேக்ஸ் இருக்குது அதுக்கு முன்னாடியே மற்ற அடியெல்லாம் போட்டோம்னா அது கிடைக்காது நமக்கு பாலசாகர் தமிழ் சினிமாவில் ஆயிரம் கோடிங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயமா இருக்குது ஹிந்தி வந்துட்டு தெலுங்கு வந்துட்டு மற்ற லேங்குவேஜ் வந்துட்டு ஒரு முக்கியமான இயக்குநராக ஏன் தமிழ் சினிமா அந்த ஆயிரம் கோடி வந்து வரமாட்டேங்க என்ன காரணம்னு நினைக்கிறீங்க இந்த வியாபார எல்லாம் எனக்கு அவ்வளோ ஞானம் இல்லை அப்புறம் ஒரு சொல்லணும் நானாசன் கேட்காம சொல்லணும் லாஜிக் மிஸ்டேக்குன்னு சொல்லி யாரோ ஒருத்தர் வந்து விமர்சனம் பண்ணியிருந்தார் அதில் என்னென்னா எப்படி ஜெயிலில் சர்வ சர்வசாதாரணமாக ரெண்டு பொண்ணுங்களும் ஒரு ஃபாதர்லாம் போய் பார்க்குறாங்க அது இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அது ஜெயில் இல்லை அது முன்னாடி உள்ள கோர்ட்டு சீனில் க பேசுகிற போது நோ ஜுடிஷியல் கஸ்டடி நோ போலீஸ் கஸ்டடி த்ரூஹிம் டு த கன்வெக்ட் வார்டு அப்படி பார்த்தேன் அது கன்வெக்டு கன்விக்ட் கன்விக்ட் வார்டு நோயாளிகள் பிரிவு அது அது அந்த ஊருக்குள்ளே இருக்கிற இந்த ஜிஹெச்லே இருக்கிற ஒரு பகுதியில் ஒதுக்கி வச்சிருப்பான் அது நோயாளிகள் பிரிவு அது ஜெயிலில் நிறைய பேர் அது அந்த அந்த ஜட்ஜி சொன்ன வார்த்தையை கேட்ச் பண்ணாதனால இங்கே இது இது லாஜிக் மிஸ்டேக்குன்னு சொல்லிட்டாங்க அதை நான் கொஞ்சம் கிளியர் பண்ணிக்கிறேன் சார் மிஸ்கின் எனக்கு இந்த ஓனாயம் ஆட்டுக்குட்டியம்லேருந்து எனக்கு அந்த அந்த இதில் பரியல் கிரவுண்டில் ஒரு மெ மெழு மற்ற ஏற்றி வச்சுட்டு பேசுகிற ஒரு லென்த்தி ஷாட்டு ஒரு ரே ஷாட்டில் ஒரு டேக் அப்போ இருந்தே நான் ரொம்ப கூட சேர்ந்து படம் பண்ணிடணும் அப்படின்னு எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருந்தேன் அது இந்த படத்தில் நிறைய இருக்குது உங்கள் கேள்விகளுக்கு நன்றி பொங்கல் படமாக வந்த வணங்கான் படம் மிகப்பெரிய வெற்றியாக்கிய ஊடகத்தையும் கொண்டு போய் சேர்த்த மக்களுக்கும் படக்குழுவினர் சார்பில் நன்றி மீண்டும் சந்திப்போம்